ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையிலேருந்து சென்னைக்கு ட்ரக் லோடு ஏற்ற போகிறோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க வாங்க பண்ணலாம். பொம்மை ஏற்றியாச்சு. லோடு காந்தி காந்தி சிலை காந்தி சிலையை போய் டெலிவரி கொடுக்கணும். வாங்க கிளம்பியாச்சு. கேட் ஓப்பன் ஆகிட்டு left side. Tamil Nadu truck game நல்லா இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள வண்டி மாதிரியே எல்லா வண்டியும் இருக்குது. ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்பீடு பிரேக் வேறு இருக்குது. பைய போகணும். சிலையை உடச்சிட்டோம்னா அமௌண்ட்டு தர மாட்டாங்க. மேப் லோட் ஆகுது. ஸ்பீடு பிரேக்கில் பைய தான் ஏறி இறங்கணும். இதில் பார்க்கிங் வசதி இருக்குது. இதில் போனால் பார்க் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஈரோ ட்ரக் எல்லோரும் விளாண்டுருப்பீங்க. அதேமாரி அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. மதுரைக்கு வந்தாச்சு சென்னையிலேருந்து. பிரேக் அடி பிரேக் அடி. ஆ ரைட்டில் திரும்பணும்.
பக்கத்தில் வந்தாச்சு நம்ம இறங்கக்கூடிய இடம். ஃபியூல் போடணும்னா ஃபியூல் போட்டுக்கலாம். பெட்ரோல் பங்கை பாருங்கள், ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்காங்க. ஆட்டோ ரோட்டில் விட்ருக்கோம் பாருங்கள், உருப்படுத்த பயலாக இருப்பான்னு நினைக்கிறேன். ஸ்கூட்டியை பாருங்கள் ரோட்டில். வந்தாச்சு, பார்க் பண்ணிடுவோம். பார்க் பண்ணியாச்சு, டெலிவரி கொடுத்தாச்சு. எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்காங்கன்னு பார்ப்போம். வண்டியில் பார்த்தீங்களா வாழ்க வளமுடன் எழுதியிருக்கு. நூற்றம்பது கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஆறு நிமிஷம் ஆயிருக்கு. லெவல் டூ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து கோதுமையே ஏற்றி கொண்டு போகலாம்னு வருது. கல், ஆயில் டேங்கு மூணுமே நம்ம ஏற்றி கொண்டு போகலாம். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா கொடுத்துருக்காங்க. சரி, இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பாருங்கள்.